எதிர்காலத்தில் மனித சமுதாயத்திற்கு எந்த வகையிலாவது பயன்பட வேண்டும் என்று சொல்லும் கும்பராசி நேயர்களே, கும்பராசிக்காரர்கள் மெலிந்த தேகத்துடன் குள்ளமாகவும் இருப்பார்கள். கல்வியில் ஊக்கமும் ஆச்சார அனுஷ்டானங்களில் பற்றுதலும் தெய்வீக வழிபாடுகளில் சிறந்தும் இருப்பார்கள். எவ்வளவு படித்திருந்தாலும் மேதைகளாக இருந்தாலும் பிரபலமாக அமைவது கடினம். சுபகிரக பார்வை பெற்ற கும்பராசிக்காரர்கள் கீர்த்தி பெறலாம். பித்த சம்பந்தமான வியாதிகளுடன் மற்றவர்களுடன் காணும் சிறு குற்ற குறைகளையும் அடிக்கடி இழிவாக பேசி பிரச்சாரம் செய்து வருவார்கள். தன்னை பற்றி பெருமையாக தாங்களே பேசிக் கொள்வார்கள். மற்றவர்கள் செய்த உபகாரங்களை உடனே மறந்து விடுவார்கள். பாரபட்சம் பார்க்காமல் உடனே தீங்கு செய்வார்கள். பிறர் நன்றாக வாழ்வதைக் கண்டு பொறுக்க மாட்டார்கள். கிரகங்களில் பலன்களுடன் பிறக்கும் கும்பராசிக்காரர்கள் எண்பது ஆண்டுகளுக்கு மேல் வாழ்வார்கள். எந்த சூழலிலும் சலனத்திற்கு ஆட்படாமல் தெளிவாக முடிவெடுப்பீர்கள். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று நினைக்கும் நீங்கள் உங்கள் ஆரோக்கியம் மற்றும் குடும்ப வாழ்விலும் கவனம் செலுத்துவது நல்லது. சனியை தன் நாதனாக ராசிநாதனாக கொண்ட இவர்கள் நிதானமாகவும் பொறுமையாகவும் வேலை செய்யும் கனமுடையவர்கள். வீண் வம்புக்கு போகாத இவர்கள் வந்த வம்புக்கு தகுந்த பதிலடி கொடுப்பார்கள். அடுத்தவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கும் குணமுடைய இவர்கள் மற்றவர்களுக்கு தங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். குரு பகவான் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் செயல்பாடுகளில் வெற்றியை தரும். சூழ்நிலைக்கேற்றவாறு பேசி காரியங்களை சாய்த்துக் கொள்வீர்கள். இல்லத்தில் திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். தேக ஆரோக்கியம் சீராக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையுடன் நடந்து கொள்வர். பெரியவர்கள் நட்பு கிடைக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்பில் அனுகூலம், தாராள பணவரமும் கிடைக்கும். திருமணம், படிப்பு செலவு போன்ற சுப செலவுகள் உண்டாகும். தொழில் சார்ந்த வகையில் கூடுதல் முன்னேற்றம், தாராள பணவரவு உண்டாகும். புதிய தொழில் தொடங்க அனுகூலம் உண்டு. வண்டி, வாகனம், ஆடை ஆபரணம் வாங்கும் யோகம் உண்டாகும். கல்வி கேள்விகளில் அரிய சாதனைகள் புரிய வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். செல்வத்தோடு செல்வாக்கும் உயரும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளவும். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் பத்தில் இருப்பதால் நன்மை தீமை கலந்த பலன்களை உண்டாக்கும். சர்ப்ப கிரகங்களான ராகு எட்டாம் இடத்திலும் கேது இரண்டாம் இடத்திலும் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் உண்டாகும். எதிர்பார்க்கும் உதவிகள் தாமதமாக கிடைக்கும். இந்த Guru Peyarchi உங்களுக்கு சாதகமாக அமைந்துள்ளதால் எந்த பிரச்சனைகளும் வராது.